வணக்கம். இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 34. ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். காலம் 10ஆம் நூற்றாண்டு. இடம் தஞ்சை அரண்மனை. அரசருக்கு வணக்கம். கூறுங்கள். அரசே, உங்களை சந்திக்க அருள்மொழிவர்மர், குந்தவை மற்றும் பலர் வந்திருக்கிறார்கள். அவர்களை உள்ளே அழைத்து வரவா? அவர்களுக்கு என்ன அனுமதி வேண்டுமா என்ன? இல்லை அரசே, தங்களிடம் அனுமதி பெற்று வர கூறி என்னை அனுப்பினார்கள். உள்ளே வர சொல்லுங்கள். உத்தரவு அரசே என்று அந்த காவலாளியும் சென்று அவர்களிடம் கூற, அருள்மொழிவர்மரும் அவருடன் வந்தவர்களும் சென்று மதுராந்தகனை, அதாவது உத்தம சோழரை சந்திக்க சென்றார்கள். அரசருக்கு வணக்கம். வா அருள்மொழி, ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தங்களிடம் சிறிது நேரம் உரையாட வேண்டும். அப்படியா? ஆமரசே என்று அருள்மொழிவர்மர் கூறியவுடன் மதுராந்தகன் அங்கிருந்த ஒரு அமைச்சரை திரும்பி பார்க்க, புரிகிறது அரசே, அனைவரும் வெளியே செல்லுங்கள், அருள்மொழியுடன் வந்தவர்கள் மட்டும் இங்கேயே இருங்கள், புரிகிறதா? உத்தரவு அமைச்சரே என்று அனைவரும் கூறிவிட்டு வெளியே செல்ல அங்கிருந்த அரியணைகளில், கூறுங்கள் அருள்மொழிவர்மரே, என்ன விடயம்? அரசே, தங்களிடம் குந்தவை முன்னரே கூறியிருப்பார் என்ன விடயம் என்று. ஆமாம் ஆமாம், அந்த விடயத்தை பற்றி குந்தவை என்னிடம் கூறினார். நானும் அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டேனே. இல்லை அரசே, அதில் சின்ன ஒரு மாற்றம். மாற்றமா? என்ன மாற்றம் கூறுங்கள். அந்த மாற்றம் எப்படி இருந்தாலும் அதை நிறைவேற்றி விடுவோம். என்ன கூறுகிறீர்கள்? ஆமரசே, என்னவென்றால் ஆலோசனை கூட்டத்தின் போது தாங்கள் பங்கேற்க வேண்டும். அதுதான் நான் கூறிவிட்டேனே. அது மட்டும் இல்லை அரசே. மேலும் கூறு. இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவு எவ்வாறு இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்பு ஒரு சின்ன காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன காரியம்? கூறு, செய்துவிடலாம். ஒன்றுமில்லை அரசே. கூத்தாடும் நபர்களை நான் அழைத்து வந்துள்ளேன். சரி. அவர்களை ஒரு கூத்து கட்டுமாறு நாங்கள் கூறியிருந்தோம். என்ன கூத்து? அதனுடைய விவரம் பிறகு நான் தங்களிடம் கூறுகிறேன். அந்த கூத்து கட்டுபவர்கள் நாடகத்தை நடத்தும் போது இந்த சோழ தேசம் முழுக்க இருக்கும் அனைத்து மக்களும் அதை கண்டுகளிக்க நீங்கள்தான் ஒரு ஏற்பாடை செய்ய வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. அனைவரையும் கூட்டி தண்டோரமிட்டு அனைவரிடம் கூறிவிடுவோம். எவரெல்லாம் வர முடியுமோ வரட்டும். எப்போது கூத்து துவங்குகிறது அந்த நாடகம்? நாளை இரவு அந்த நாடகம் தொடங்குகிறது அரசே. சரி, அந்த கூத்தின் நோக்கம்? அந்த கூத்தின் நோக்கம் என்னவென்று நான் பிறகு கூறுகிறேன் அரசே. சரி அருள்மொழிவர்மரே, நீங்கள் ஏதோ ஒன்றை மனதுக்குள் வைத்துக்கொண்டு இப்போது என்னிடம் இவ்வாறு விவரிக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கக்கூடும்.
நான் இதற்கான வேலையை நான் ஏற்பாடு செய்கிறேன். அனைத்து மக்களும் கலந்து கொண்டு அந்த நாடகத்தை கண்டுகளிக்க நான் ஏற்பாடு செய்கிறேன். சரியா? சரி அரசே, நன்றி. நன்றி எதற்கு அருள்மொழிவர்மா? செல், நான் என்ன ஆயினும் நான் அதற்கான ஏற்பாடுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சென்று ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய். சரி அரசே, நன்றி. சரி அருள்மொழிவர்மா. பிறகு ஒரு விடயம். கூறுங்கள் அரசே. அவர் யார்? அவரை பற்றி நான் பிறகு கூறுகிறேன் அரசே. சரி அருள்மொழி, சென்று வா என்று அனைவரும் உத்தம சோழரிடம் பேசிவிட்டு அரண்மனையை விட்டு வெளியே வர, வந்தியத்தேவா. கூறுங்கள் அரசே. நீ என்னுடன் வா, மற்றவர்கள் செல்லட்டும். ஏன் அரசே? ஒரு சிறிய வேலை, வா. சரி அரசே. பார்த்திபேந்திர பல்லவரே. கூறுங்கள் அரசே. நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள், பிறகு வந்து தங்களை சந்திக்கிறேன். சரி அரசே, சென்று வாருங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அனைவரும் செல்ல, அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் அங்கிருந்து ஒரு திசையை பார்த்து அந்த திசையில் சென்று கொண்டிருந்தார்கள். இது காலம் 21ஆம் நூற்றாண்டு. அந்த முதியோர்களை காப்பாற்றிய பிரசாத், சவரா, குல்லா மற்றும் போலீஸ் இவர்கள் அங்கிருந்த ஒரு குடிசையில் அந்த கிழவனையும் கிழவியையும் விட்டுவிட்டு செல்ல அங்கிருந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பாடானார்கள். குல்லா. சொல்லுங்க சார். என்ன குல்லா, ரொம்ப தூரம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை சார், கரெக்டாக தான் வந்துகிட்டு இருக்கோம். நைட் நேரன்றதால உங்களுக்கு அடையாளம் தெரிலன்னு நினைக்கிறேன் பிளேஸ்லாம். வாங்க வாங்க, வீடு இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், போயிடலாம். சரி குல்லா, மழை வேற அதிகமாக வருது. ஆமாம் சார், போயிடலாம் அப்படின்னு குல்லாவும் அந்த போலீஸும் ஒரு வண்டியில் முன்னாடி போய்கிட்டு இருக்க, அதே பின்னாடி வந்துகிட்டு இருந்த சவராவும் பிரசாத்தும், சவரா. சொல்லு பிரசாத். என்னடா சவரா, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா இந்த ரூட்டே. ஆமாம் பிரசாத், எனக்கும் அப்படிதான் தோணுது. என்னன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய மரம் இருக்கும், அந்த மரத்தை காண பாரேன். எங்கடா? அது அங்கே பெரிய கல் இருக்கு பார். ஆமாம், அந்த கல்லுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு தானே? ஆமாடா, வேப்ப மரம்னு நினைக்கிறேன். ஒரு மரம் இருந்துச்சு, ஆனால் அது காணோம். ஏய் பிரசாத், அங்கே பாரு. என்னடா அங்கே பாருடா, மரம் மொத்தமும் கீழே பள்ளத்தில் சரிஞ்சு விழுந்து கிடக்கு. ஆமாம் சவரா, என்னடா இது, நம்ம அந்த லேப்டாப்பை யூஸ் பண்ண நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருக்குடா. சரி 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 பிரசாத், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா போலாம் வா அப்படின்னு இவங்களும் அந்த போலீஸ் பின்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. இவங்க போய் வீட்டை சேர்றதுக்கு முன்னாடி குல்லாவும் அந்த போலீஸும் வீட்டை போய் சேர்ந்தவங்க. குல்லா வண்டியை நிறுத்திட்டு இறங்கினவன் அங்கேயே உக்காந்து அழ ஆரம்பிச்சான். அந்த போலீஸ் என்ன பேசுறதுன்னே தெரியாம திகைச்சு போய் ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு இருந்தான். பிரசாத்தும் சவராவும் நேரா போய் வண்டியை நிறுத்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அங்கிருந்து கத்திக்கிட்டு அழுதுகிட்டே ஓட ஆரம்பிச்சான் பிரசாத். அங்க என்ன நடந்ததுன்னு பாக்கறதுக்கு முன்னாடி இது காலம் 10ஆம் நூற்றாண்டு.
ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து 10 நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் சூரியன் உதிக்கத் துவங்க காக்கைகளும் குருவிகளும் கத்தத் துவங்கியது. அந்த சத்தத்தை கேட்டு எழுந்து பார்த்த மதியழகர், விடிந்து விட்டதா? இப்போதுதான் உறங்கியது போல் இருந்தது. என்னவென்றால் அதுக்குள்ளே விடிந்து விட்டது. அரசே, அரசே. கூறு மதியழகரே. விடியற்காலை ஆகிவிட்டது. தெரிகிறது. இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு நேரம் எல்லாம் உறங்க மாட்டீரே, இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதுதான். முன்பே எழுந்து விட்டேன். அருகில் இருந்த மார்கழியை காணவில்லை, அதுதான் மீண்டும் படுத்து உறங்கிவிட்டேன். என்ன, மார்கழியை காணவில்லையா? ஆமாம். ஐயோ, எனது மகள் மார்கழி, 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 எங்கே அம்மா சென்றாய்? அரசே, என்ன அரசே, மார்கழியை காணவில்லை என்கிறீர்கள், ஆனால் இருந்தாலும் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். என்னுடன் இருந்தால் வம்பிழுத்து கொண்டே இருப்பாள், அதுதான் தொலைந்தால் தொலையட்டும் என்று விட்டுவிட்டேன். ஐயோ அரசே, இவ்வாறெல்லாம் கூறினால் எப்படி? வாருங்கள் அரசே, வந்து எங்கு என்று தேடுங்கள். எனது மகள் அல்லவா? உனது மகள் என்பதால் தான் தேடாமல் இருக்கிறேன். ஐயோ அரசே, வேண்டாம். என்ன இருந்தாலும் உங்களது நண்பன் வந்தியத்தேவனின் தங்கை அல்லவா? காப்பாற்றுங்கள் அரசே. சற்று வாயை மூடிக்கொண்டு அமைதியாக படுங்கள். ஐயோ, என்ன அரசே இப்படி கூறுகிறீர்கள்? ஆமாம். ஏன் அரசே? மார்கழியைத்தான் காணவில்லை என்று கண்டீர். ஆமாம், மார்கழியை காணவில்லை. அங்கு பார். எங்கு? அங்கே பார். ஆமாம், அனங்கனையும் காணவில்லை. அப்படியென்றால் காதல் கதை தொடருகிறதோ? ஐயையோ, நாம் தான் ஏதேதோ நினைத்து விட்டோம் போல். நீ எல்லாம் ஒரு தந்தை, அமைதியாக படியா. என்னது யாவா? என்ன அரசே, புதிது புதிதாக ஏதேதோ பேசுகிறீர்களே. படு என்றேன். இதை படுத்து விடுகிறேன். இருந்தாலும் சூரியன் உதிக்கும் நேரமாகிவிட்டது, படுங்கள் என்றேன். இதை படுத்து விடுகிறேன் என்று இவர்கள் படுக்க, பக்கத்தில் இருந்த ஒரு ஓடையில் மார்கழி, மார்கழி, மார்கழி. சரி சரி சரி, முறைக்காதே. என்ன வேண்டும் உமக்கு? ஒன்றுமில்லை, என்னுடன் பேசேன். என்ன பேச வேண்டும்? இப்படி கேட்டால் நான் என்ன செய்வது? ஏதாவது ஒன்று பேசு. சரி, பேசுகிறேன். பேசு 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 பேசு. என்ன பேச வேண்டும்? ஏதாவது ஒன்று பேசு. சரி, பேசுகிறேன். பேசு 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 பேசு. என்ன பேச வேண்டும்? என்ன மார்கழி, மறுபடியும் முதலிலிருந்து துவங்குகிறாய்? வேற என்ன பேச வேண்டும் உன்னிடம்? இல்லை இல்லை, ஒன்றுமில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று மார்கழியை பார்த்த அனங்கன் ஓடிச் சென்று மார்கழியை இழுக்க, மார்கழியும் அனங்கனும் அங்கிருந்த ஆற்றில் விழுந்து உருண்டு சென்றார்கள். எங்கு சென்றார்கள் என்று அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.